ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான தகவல்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு அந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பானது எப்படி எப்படி அமைஞ்சிருக்கு, இதனால் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் கிடைக்குமா இல்லை அசுப பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் காலபுருஷன் என்னும் உருவகம் கொண்டிருக்கு. மேச ராசி அப்படிங்கிறது கபாலம் என்பதை போல இந்த ரிஷப ராசி முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரங்க முக அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பது அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பிடித்த ஒரு விஷயமா எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போராடுவது மற்றவங்களுக்கு கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். உங்களை எதிர்ப்பவங்க தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்பொழுதும் சவாலாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. ஆனாலும் கூட நீங்கள் இயல்பாகவே சாதுவானவங்களை தான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதாரணம் கொடுக்கறதுக்காகவே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்ததொரு வழிகாட்டுதலை தரும். பொது காரியங்களும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடோடு இருக்கும். அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்திலுமே வந்தோம் போனோம் அப்படின்லாம் இல்லாமல் எல்லா வேலையுமே முன் நின்று செய்யக்கூடிய நன் அன்பர்களாகத்தான் இந்த ரிஷபராசிக்காரங்க எப்பொழுதுமே இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் தனக்கு ஒரு காரியம் சாதிக்க நினைப்பது தங்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவர்களோடு சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் அப்படிங்கிறது தங்களின் சித்தாந்தமாக இந்த ராசிக்காரங்க பார்ப்பாங்க. மேலும் ராசிக்கு இரண்டாவது இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் வராரு. ஆகவே எதையும் சூட்சமமாக புரிவதில் சாமர்த்தியம் பெற்றவர்களாக இருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. மேலும் இவர்களுடைய எண்ணத்தை முகக்குறிப்பிலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்தி விடுவார்கள். அதுபோன்று மற்றவர்களை கணிப்பதிலையும் நீங்கள் கில்லாடிதாங்க. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால முயற்சி திருவினையாக்கும் என்ற சொல்லுக்கு ஏற்ப முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க. முயற்சி செய்து ஒவ்வொருத்தங்க அந்த முயற்சியை நம்மளால் பண்ண முடியல, தடை மேலே தடி வருது, வெற்றியே வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கவங்க அந்த விஷயத்தை அதோடு விட்டுருவாங்க. ஆனால் இந்த ரிஷபராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷலான விஷயமே போராடி வெல்றது தான் இவங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும். எல்லா விஷயத்தையுமே போராடி தான் இவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க. மேலும் உங்களுடைய சகோதரர்களிடம் அதிக அக்கறை காட்டுவீங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களே அதையும் தாண்டி அவர்களிடத்துல பெரும் பக்தியை கொண்டிருப்பீங்க. அவர்களுக்கு ஒன்று அப்படின்னா துடித்து போயிடுவீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளித்தரும் சூரியனை போல உற்றார் உறவினர் எல்லாத்தையும் நேசிப்பீங்க. அவர்களையும் அனுசரித்து செல்வீங்க. மேலும் உங்களுக்கு பகைவர்கள் இருக்கவே மாட்டாங்க. அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை அப்படின்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பகைவன் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறான். ஆமாங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்கள் பேச்சு செயல் அனைத்திற்குமே நீங்களே எதிர்பாராதபடி ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்திடுவீங்க. ஆகவே நீங்கள் பேசும்போதும் செயல்பாடுகள் பண்ணும்போதும் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடமான கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் போதும் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா திரைத்துறையில் சாதனை படைப்பீங்க. இயற்கையான சூழல் நன்றாகவே உறங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பாங்க. நிர்வாக திறமையில் அதித்த திறமையோடு திகழ்வாங்க. அதே நேரத்தில் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்வாங்க. அதையும் நீங்கள் பொறுத்துப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபம் என்பது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில ஈசனை நீங்கள் தரிசித்து வழிபட்டு வருவது ரொம்ப விசேஷமானதாக பார்க்கப்படுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் வளம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யாராவது ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் ஐப்பசி பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சென்று ஆட்சி பெற போகிறாரு. எனவே இதனால் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்தபடி பொருளாதார நிலை உயரப்போகுது. உத்தியோகத்தில் நீடிப்பு, உயர் அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். மன பயம் அகன்று மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் யோகம் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் பகை கிரகமாக விளங்குறாரு. மேலும் அவர் சுக்கிரனோடு பகை கிரகமாக உச்சம் பெற்றாலுமே நவ கிரகத்தில் சுப கிரகம் என்று சொல்லுவதால் அதன் பார்வைக்கு பலன் உண்டு. அதன் அடிப்படையில் கல்யாண முயற்சியில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். முன்னோர் வழி சொத்துக்களில் முறையான பங்கீடு கிடைக்கும். ஆர்வம் காட்டிய புதிய தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். மேலும் மாதம் முழுவதும் தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாங்க. சனி வக்கரம் பெற்றிருந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். ஒரு சில குறுக்கீடுகள் ஏற்படக்கூடும். தைரியத்தோடு எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்பதால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேலும் இல்லம் தேடி லாபம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாக்கியஸ்தானாதிபதியாக சனி வருவதால் குடும்பத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமாக இருக்குங்க. இதுவரை குடும்பத்தில் நடைபெறாதிருந்த சுபகாரியங்கள் இப்பொழுது நல்லபடியாக நடக்கும். மேலும் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்று சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு வந்து ஏழு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் பொழுது இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனை நீங்க போகுது. எதிர்பாராத பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். துணிந்து சில முடிவுகள் எடுத்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருப்பீங்க. தொழில் ரீதியாக பார்த்தோம்னா முக்கிய முடிவெடுக்கும் பொழுது அனுபவஸ்தாரர்களோடு கலந்து ஆலோசிப்பது நல்லது. உடன்பிறப்புகளின் வழியில் திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பொது நலத்தில் இருப்பவங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நடக்கும். அரசு வழி சலுகைகள் கிடைக்கும். ஆபரண பொருள் சேர்க்கை உண்டாகும். அரசாங்க வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்களும் கைகூடி வரும். தொழில் போட்டிகள் நீங்கும். வருமானம் உயரும். வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டு, நாலு, ஒன்பது, பத்து. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் நீலம் அப்படின்னும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.